ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாவது நாமாவளி உதார கீர்த்தி.
உதாரகீர்த்திருத்தாம வைபவா.
கீர்த்தினா புகழ். இந்த புகழை விரும்பாதவாளே இருக்க முடியாது, விரும்பாத வயதும் பருவமும் இருக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, உலகியல்ல பாருங்க, குழந்தையும் தெய்வமும் கொண்டாடுற இடத்துலன்னு சொல்லு. ஒரு குழந்தைய போய் வாடாச்செல்லாம் வந்துடு, நீ ரொம்ப அழகு, நீ ரொம்ப புத்திசாலி அப்படின்லாம் நம்ம பாராட்டி, டேய் எனக்கு இந்த விஷயத்த பண்ணி கொடுத்துட்றா அப்படின்னு நம்ம கேட்டு புகழ்ந்து சொன்னால் அது விரைவாக செய்துவிடும். அதே சமயத்துல ஏதோ ஒரு தவறு பண்றது, அது ஏதோ ரெண்டு வார்த்தை நம்ம வையிறோம் இல்லை திட்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது மிகப்பெரிய கோபத்தை தரும். ஒன்றும் விஷயமே தெரியாது, தவழ்ந்து இருக்கிற குழந்தையா இருக்கும், அதை கோபமா முறைச்சு பார்த்து சத்தமா பேசினா உதட்ட பிரிக்கும். அதை அதை பார்க்க சகிக்கல, தன்னை ஏதோ திட்டுகிறார்கள் என்று அது நினைத்து கொள்ளுகிறது. அப்படின்னா அப்போ புகழ் இச்சை என்பது, புகழில் விருப்பம் என்பது அனைவருக்கும் உள்ளது அப்படின்னு சொல்ற. வள்ளுவர் சொல்லுவாரு, தோன்றில் புகழோடு தோன்றுக. பிறந்தாலே பெரிய புகழோட பிறக்கணும், அப்படி அப்படி புகழ் இல்லைன்னா பிறக்கவே வேணாங்க, தோன்றாமை நன்றுன்னு சொல்றாரு. அது சரி, இந்த கீர்த்திங்கிறது புகழ்னு சொல்றோம். ஆனா ரெண்டு விதமான கீர்த்தி இருக்கு, சுபகீர்த்தி, அபகீர்த்தி. அபகீர்த்தி என்னன்னா ரெண்டு விஷயம் எல்லாருக்கும் தெரியும். மிகவும் இழிவு பண்பு எல்லாருக்கும் தெரியும், மிகவும் சிறப்பு பண்பு எல்லாருக்கும் தெரியும். இழிவு பண்பு என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த திருடனை இந்த போலீஸ்காரர் பிடித்தார் அப்படின்னு வரும், அது ஒரு தகவல். இதுவும் எங்க பார்த்தாலும் பேப்பர்ல வந்துடும் இந்த இழிவு செயலுடைய விஷயம்.
இன்னைக்கு ஒருத்தருக்கு விருது கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அதுவும் பேப்பர்ல வந்துடும். அப்ப இரண்டுல எது உதார கீர்த்தி? மற்றது கீர்த்தியா இருக்கலாம், ஆனா உதார கீர்த்தி அப்படிங்கிறது என்னன்னா மிகவும் உயர்ந்தவைகளின் புகழ், உயர்ந்த பண்பிற்கான புகழ், அந்த மாதிரி எல்லோராலும் விரும்பப்படுகிற புகழ். ஆனா இருவரும் புகழடைகிறார்கள் என்றாலும் அசுரர்கள் அத்தனை பேருமே தேவர்களை எதிர்த்து அழிஞ்சு போறோம் தான். அப்ப அவளுக்கு புகழ் இருக்கோ இல்லையோ இன்னைய வரைக்கும். ஆனா நம்ம அசுரர்களை எடுத்துக்கலாமா? உதாரணத்துக்கு கம்சனா இருக்கட்டும், ராவணனா இருக்கட்டும், சூரபத்மனா இருக்கட்டும், அவளை மாதிரி சூரபத்ம மாதிரி வாழணும் அப்படின்னு யாரும் நினைக்கிறது இல்லை. அவர்களை வென்றவர்கள், அதான் உதார கீர்த்தி. கிருஷ்ணனுடைய புகழ், ராமனுடைய புகழ், அது மாதிரி முருகனுடைய புகழ், வென்றவனுடைய கீர்த்தி. உயர்ந்த பண்புகளினாலே புகழடைந்தவர்களாக இருக்க வேண்டும். அது அம்பாளுக்கு ஸ்வபாவங்கிற, மற்றவாளுக்கெல்லாம் முயற்சி பண்ணி சாதனை பண்ணி வரக்கூடிய பண்பு. அம்பாளுக்கு அது சுவாவம், இயல்பாவே அந்த உதார கீர்த்தி இருக்கு அப்படின்னு உயர்ந்த பண்பு. அதை அபிராமி பட்டர் சொல்லுவாரு, அழியாத குணக்குன்றே, நல்ல குணங்களின் இருப்பிடமாக இருப்பவள். அந்த குணத்தினாலேயே அந்த கருணையினாலேயே அனைத்து மக்களாலும் நாடி பலனை விரைவில் பெறக்கூடியவர்கள். ஒரு கோயில்ல கூட்டம் அதிகமா இருக்கு, எப்ப பார்த்தாலுமே கூட்டமா இருக்கு அப்படின்னா அந்த சுவாமி அனுகிரகத்தை பண்ணிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்படி அந்த அனுகிரகத்தை வாங்கிக்கிறவா இருந்தா போய் கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. அம்பாள் அனுகிரகம் பண்ணிட்டே இருக்கா, அதை வாங்கிட்டே இருக்கா மக்கள். அப்போ கொடுத்தலினாலே சிறப்பு. கீர்த்தி பொதுவாக வந்து கொடுத்தலினால வரும் அப்படின்னு ஒரு ஓ எல்லா வகையிலும் புகழ் வருவது என்பது உண்டு. இப்ப யுத்தத்துல ஜெயிக்கிறோம், ஒருத்தரை ஒருத்தர் தோற்கடிக்கிறது, யாரு வந்து தோற்கடித்து வெற்றி அடைகிறாளோ அவர்கள் பக்கம் புகழானது சார். அந்த மாதிரி அடுத்தவர்களை துன்பப்படுத்தி தன் புகழை வளர்த்து கொள்ளவில்லை. உதார கீர்த்தி அப்படிங்கிறது இயல்பாகவே நல்லவைகளின் மிகுதியினாலே ஏற்படுகிற புகழினாலே உயர்ந்தவர்கள். சரி, அது எப்படி அப்படின்னா கர்ணம் மாதிரி கொடுத்து புகழ் வாங்கிறது, அடுத்தவர்களை துன்புறுத்தவில்லை, வாரி வழங்கி பெயர் வாங்கி இருக்கிறார். உதார கீர்த்தி. தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணி கடைசி வரைக்கும் தர்ம நெறி வழுவாமல் இருந்து பெயர் வாங்கியிருக்கார் தர்மர் அப்படின்னு சொன்னா தர்மத்தின் நெறிக்காக புகழ். அது மாதிரி எந்த பண்பினாலே அவர்கள் புகழை பெற்றிருக்கிறார்கள் என்பது சார்ந்துதான் உதாரகீர்த்தி. அந்த மாதிரி பார்த்தா அம்பாள் கருணையினுடைய கருணாரச சாகரம், கருணையினாலே அனைவருக்கும் நன்மையே செய்து யாவருக்கும் தீமையே செய்யாத பண்பினால் புகழடைகின்ற பண்புதான் உதார கீர்த்தி. யாருக்குமே எப்பவுமே தீமைன்னே ஒண்ணு பண்ணதில்லை அம்பாள். ஆனா எல்லாருக்குமே எப்பவுமே நன்மையே பண்ணிகிட்டே இருக்கா, மேலும் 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 வளர்ந்துட்டே இருக்கு அப்படிங்கிறது தான்.
உயர்ந்த கீர்த்தியா இருக்கு. ஆன உத்துன உயர்ந்த அர்த்தம். உதித்தனன் உலகம் உய்யம்பர், உயர்ந்த புகழ். அது உயர்ந்த புகழா இருந்தா எல்லா இடத்துலயும் பரவி இருக்கணும். அதுதாங்க ஆ, ஆங்கிறது பரவி இருக்கிறது. உத்து ஆ. அற அப்படிங்கிறது சீக்கிரம்னு அர்த்தம், விரைவு குறிப்பு. உதார கீர்த்தி அப்படின்னா உயர்ந்த புகழாக இருக்கிறது, எங்கும் பரவிய புகழாக இருக்கிறது. அவள் முயற்சி செய்யாமல் விரைவில் அவளுக்கு அந்த புகழை அது தருகிறது. அப்போ ஒருத்தருடைய செயலுடைய மாண்பு அத்தகைய. யாருடைய செயலாலே அனைவருக்கும் நன்மை பிறக்கிறதோ, யாருடைய செயல் அனைவரையும் பாராட்ட தூண்டுகிறதோ, யாருடைய செயல் அனைவருக்கும் நன்மையை மட்டுமே வழங்குகிறதோ, யாருடைய செயலின் விளைவு எப்பொழுதும் இனிமையாகவே இருக்கிறதோ, யாருடைய செயல் எப்பொழுதும் பாதுகாப்பானதாக இருக்கிறதோ, யாருடைய செயல் எப்பொழுதும் அடுத்தவர்களால் வேண்டப்படுகிறதோ, அப்படிப்பட்ட செயல்களினாலே தான் உன்னதமான புகழை அடைந்தவள் உமையம்மை. அதுதான் உதார கீர்த்தி, சாதாரண கீர்த்தி இல்லை. அழகா சொல்லுவோம் உதார கீர்த்திங்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த இல்ல சமைச்ச சாப்பாடு கூட நமக்கு ஞாபகம் இல்லை. நாலு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற தாத்தா பேர் நமக்கு தெரியல. ஆனால் ராமன் மிக உன்னதமான புகழை அடைந்தவன், அப்படிதானே? அப்ப அவள்லாம் லோகத்துக்கு அவ்வளோ க்ஷேமத்தை பண்ணியிருக்கா. அது மாதிரி பார்வதியினுடைய புகழ் எங்கு பார்த்தாலும் பரவி இருக்கிறது. இமவானுக்கு மகளா பிறந்தாள் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கோம் இல்லையோ அவளுடைய புகழை பற்றி எல்லாரும் சொல்றமோ இல்லையோ இன்னைக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா பரவி இருக்கிறது, உயர்ந்து இருக்கிறது, நன்மையா இருக்கிறது. அவ்வளவு சிறப்பு இருக்கு இந்த உதார கீர்த்திங்கிற விஷயம். அதெல்லாம் சரிதான். இந்த உதார கீர்த்திங்கிற வார்த்தைய நாம தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருந்தால் இதுக்கு உரியவ யார் தெரியுமா? அந்த உதார கீர்த்திங்கிறதுக்கு உரியவ யார் தெரியுமா? ஒண்ணு லலிதா பரமேஸ்வரி, ரெண்டு துர்கை. வெற்றி அனைவரையும் மகிழச் செய்யும். அந்த வெற்றியை எப்பொழுதும் அழித்து கொண்டே இருக்கக்கூடியவள். உதாரம்னா ஒரு தன்னிகரற்ற அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. அதுக்காக தான் துர்கையை சொல்ல வேண்டியது. எதிரியை கூட வாழ வைக்கிற பண்பு துர்கைக்கு உண்டு. ஏன்னா மகிஷாசுரனை அழிக்கல, அவ காலுங்க தான் வச்சிருக்கா. அது எப்படி சொல்றேன் அப்படின்னா, அந்த எரும மாடு மூக்க நக்கிற மாதிரி சிலை போட்டிருப்பா. செத்து போய் கீழே நாக்கு தொங்கிடும். அவனை அழியா புகழ அவனுக்கு தந்தவன். அதனால எதிரியை கூட வாழ வைக்கக்கூடிய பெருமை யாருக்கு இருக்கு? அம்பாளுக்கு தான் இருக்கு. அதனால துர்கைக்கும் லலிதா பரமேஸ்வரிக்கும் தான் இந்த உதார கீர்த்திங்கிறது மிகச்சரியாக பொருந்தும். அவளை தான் எல்லாமே சாரும். அவளுடைய செயல்தான் அனைத்து உயிர்களுக்கும் நன்மையாக அமையும். சாதாரணமா ஒருத்தர் பக்கம் நன்மை இருந்தா இன்னொருத்தருக்கு கஷ்டமா போயிடும். உலகத்துல ஒரு செயலை வந்து நம்ம விரைவா பண்றதுனால பல பேருக்கு வருத்தத்தையும் தர மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி ஒரு செயல் ஒரு மானுட பண்பால செஞ்சு பேர் வாங்க முடியாது. ஆனா தேவதை வந்து அனைவருக்கும் நன்மையை செய்யும்.
அதனாலதான் உதார கீர்த்திக்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. அதெல்லாம் சரிதான். இந்த உதார கீர்த்திங்கிற நாமாவளிய சொல்லின்னு இருக்கிறவா என்ன பலனை அடைவார்கள் அப்படின்னு சொன்னா, அனைவராலும் அவளைப் போலவே போற்றப்படும் பண்புடையவர்களாக ஆவார்கள். மிக உயர்ந்த ஒழுக்கம், மிக உயர்ந்த புகழ், இவைகளெல்லாம் தரக்கூடிய அற்புத நாமாவளி. மாணவர்கள், சிறுவர்கள் இந்த நாமாவளியை சொல்லி ஜபம் பண்ணா விரைவில் சாதனைகளை மேற்கொள்வார்கள். மிகப்பெரிய சாதனை, செயற்கரிய சாதனையை செய்யக்கூடிய ஆற்றலையும் அதனால் வரக்கூடிய புகழையும் நமக்கு பெற்றுத் தருகிற நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.